எட்டாத உயரத்தில் நிலவை வைத்தவன் யாரு?
பெண்ணே பெண்ணே, அன உலகை ரசிக்க வேண்டும் நான் உன் போன்ற பெண்ணோடு.
அத்தை கல்யாணத்துக்கு பட்டுப்புடவை எடுக்க கூப்பிட்டாங்க. ரகு வருவாரான்னு தெரியலையே. வருவாரா இல்லை கேட்டு பார்க்கலாமா? சரி, கால் பண்ணி பார்ப்போம்.
ஹலோ லக்கி ஜாம், எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேம்மா. என்ன திடீர்னு ஃபோன் வந்திருக்கு?
அது வந்துங்க, புடவை எடுக்கிறதுக்கு அத்தை கடைக்கு போகலான்னு கூப்பிட்டாங்க.
ம் சரி, போக வேண்டியதானே? உனக்கு பிடிச்ச புடவைய பார்த்து எடுத்துக்கோ.
ஆ, அது எனக்கு தெரியாதா? நீங்களும் வருவீங்க தானே?
நான் எதுக்கு தாரணி, நீங்களே போய் எடுங்கம்மா. துணி எடுக்கிறதுக்கும் ஜுவல் எடுக்கிறதுக்கும் பொம்பளைங்க கூட போனவன் தொலைஞ்சான். என்ன விடுங்கம்மா, நீங்க ஒரு புடவை எடுக்கிறதுக்கு ஒன்பது கடை ஏறி இறங்குவீங்க. அதுலயும் நீங்க வெட்டிங் சாரி, ரிசப்ஷன், விருந்துக்குன்னு நாலு பேருக்கும் சேர்த்து பன்னெண்டுல இருந்து பதினஞ்சு சாரி எடுப்பீங்க. அப்பப்பப்பா, ஒரு நாள் ஆகுதோ ரெண்டு நாள் ஆகுதோ, என்ன விட்டுருங்கம்மா.
இல்லைங்க, உங்களுக்கும் பேண்ட் சூட்டெல்லாம் எடுக்க வேண்டியது இருக்குல்ல, நாம சேர்ந்து போய் செலக்ட் பண்ணலாம்.
என் செல்லமே, அம்முக்குட்டி இல்ல, என்ன விட்டுறடி தாயே.
என்னங்க நீங்களும் வாங்களேன் ப்ளீஸ். எனக்கு எடுக்கிற மாதிரி சேம் கலர் எடுக்கணும். நாம ரெண்டு பேரும் சேர்ந்து செலக்ட் பண்ணாதான் நல்லா இருக்கும்.
தாரணிமா, நீ உனக்கு பிடிச்சதை செலக்ட் பண்ணு. நீ என்ன செலக்ட் பண்றியோ அதுவே எனக்கு போதும். உன் செலெக்ஷன் எப்பவுமே நல்லாதான் இருக்கும்.
அது எப்படி நல்லா இருக்கும்னு சொல்றீங்க?
பின்ன என்னையே உன் லைஃப் பார்ட்னரா செலக்ட் பண்ணிருக்கல, அதை வச்சுதான் சொல்றேன்.
ஏன் அப்படி சொல்றீங்க? நான் பெஸ்ட்டாக தான் செலக்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு என்ன குறைச்சல்? என் செலெக்ஷன் எப்பவுமே பெஸ்ட்டாக தான் இருக்கும்.
அதை தான் டார்லிங் நானும் சொன்னேன். என்னையே பெஸ்ட்னு செலக்ட் பண்ணவளுக்கு ஒரு சாரி செலக்ட் பண்ண தெரியாதாம்மா? நீயே செலக்ட் பண்ணுமா.
யாருக்கா ஃபோன்ல? அத்தாங்கிட்டே கடலை போடுற? நானும் பேசுறேன் குடு. ஹலோ அத்தா, எப்படி இருக்கீங்க?
ஆ, நான் நல்லாதாம்மா இருக்கேன்.
என்ன நேரம் போகலையா? காலையில உட்காந்துருந்து கடலை போட்டுட்டு இருக்கீங்க, ஒரே கரிஞ்ச ஸ்மெல்லா வருது.
ஏ வாயாடி, வந்தேன்னா மண்டே கொட்டிரும் பாத்துக்க.
கொட்ட முடியாதனால தானே தைரியமா பேசிட்டு இருக்கேன்.
வர வர உனக்கு கொழுப்பு ஜாஸ்தியா போயிட்டு இருக்கு.
அத்தா, வர நேரம் ஒரு மூட்டை கடலை வாங்கிட்டு வாங்க.
எதுக்கு நீ கடலை போடவா?
ஆ, எனக்கு இல்ல, என்னோட அக்காவுக்கு. இன்னும் பதினஞ்சு நாள்ல தான் அக்கா அங்க வர போறாள்ல, விடிய விடிய பேசிக்கலாமே.
ஏ வாயாடி, நோ என்ட்ரியில நுழையிறது போல இடையில நுழைஞ்சதும் போதாதுன்னு எனக்கு ஐடியா சொல்றல்ல. என் அம்மா குட்டிகிட்ட போன கொடு.
அதான் நான் நிச்சயம் பண்ண அன்னைக்கு சொன்னேன்ல, நீங்க தாலி கட்டின அன்னையில இருந்து தான் ஏன் அக்கா உங்களுக்கு சொந்தம். அதுக்கு பிறகுதான் இந்த லக்கி சாம்னு கொஞ்சிறது, அம்மு குட்டி, ஸ்வீட் ஹார்ட் எல்லாம். புரிஞ்சுதா?
ஏம்மா வாயாடி, அதை என் மாமனாரும் மாமியாரும் சொல்லட்டும். இந்த பொடி கருப்பட்டி சொல்லி நான் கேட்கணுமா?
என்ன நானா பொடி கருப்பட்டி? அக்கா இங்க பாரு, இந்த மாப்பிள்ளை உனக்கு வேண்டாம், நான் எனக்கு பிடிச்ச மாதிரி உனக்கு மாப்பிள்ளை பாக்குறேன்.
எங்க பாருடா மாப்பிள்ள பாக்குற ஆளை. உனக்கு பிடிச்ச மாதிரி உனக்கு பாரு குழந்தையாரே, என் அம்மா குட்டிக்கு இல்ல. இப்ப என் தாரணி கிட்ட போனை கொடுக்குறீங்களா? நாங்க முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்கிறோம். நீங்க டிஸ்டர்ப் பண்ணாம கொஞ்சம் ஓரமா போய் குந்திக்கிறீங்களா?
அந்த முக்கியமான விஷயம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அது ஒண்ணு இல்ல, பாட்டி சுட்ட வடைய திருட்டுட்டு போச்சுல்ல காக்கா, அந்த காக்கா கிட்ட நரி ஏமாந்துச்சா அல்லது நரி கிட்ட காக்கா ஏமாந்துச்சுன்னான்னு தான்.
அத்தா, நான் ஒன்னு சொல்லட்டுமா? நான் ஏதோ உங்களுக்கு ஒரு ஸ்பூன் அளவு தான் கொழுப்புன்னு நினைச்சேன். ஆனா உடம்பு முழுக்க கொழுப்புடி. குடுடி, என்ன எப்பவுமே நீ கலாச்சுதான் எல்லாரும் டென்ஷன் ஆவாங்க, இன்னைக்கு உன்னையே டென்ஷன் ஆக்கிட்டாங்களா? ஏடி, அவர் என்ன கட்டிக்க போறவரடி, அவரை நீ ஓவரா ஓட்டுனா அவர் உன்ன சும்மா விடுவாரா? போடி போடி, நீயும் உன் புருஷனும். ஏங்க, என் தங்கச்சியை ஓவரா கலாச்சிட்டீங்க போல. அவளும் வாய் வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டா, ஏதாவது குடஞ்சுக்கிட்டே இருப்பா. தப்பா எடுத்துக்காதீங்க.
அது ஒண்ணு இல்ல தாரணி, நான் எதுவும் தப்பா எடுத்துக்கல. அவ யாரு? என்னோட கொழுந்தியாரு. அவ பேச்சுதான் கொஞ்சம் ஓவர், ஆனா அவ மனசுல எந்த கள்ள கபடம் இல்லைன்னு ஃபர்ஸ்ட் நாளே கண்டுபிடிச்சிட்டேன். என்ன என் மேல கோவமா இருக்காளா? சொல்லு, அவகிட்ட பேசி சமாதானப்படுத்துறேன்.
ஐயோ, அப்படி ஒண்ணும் இல்லைங்க. நீங்க சொன்ன மாதிரி அவளும் எதையும் பெருசா எடுத்துக்க மாட்டா. எங்களுக்கும் அவ ஒரு குழந்தை மாதிரி தான்.
சரி தாரணி, அப்ப நான் போனை வைக்கவா?
ஏங்க, நம்ம பேசிட்டு இருந்த விஷயமே வேற, அதுக்கு ஒரு விட தெரியாம போனை வைக்கவான்னு கேக்குறீங்க.
சரி தாரணி, உன் ஆசையை நான் ஏன் வீணாக்குறேன்? எல்லாம் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு கால் பண்ணு, ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்து நிக்கிறேன்.
தேங்க்ஸுங்க. I love you.
I love you too baby. எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க. இந்த நேரம் போய் நான் ஜெர்மன் போகலன்னு வீட்டுல சொன்னா எல்லாரோட சந்தோஷம் பறி போயிடும். எனக்கு வேலை கிடைச்சதுல இருந்து அம்மா ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இனி இதுக்கு காரணம் தாரணின்னு தெரிஞ்சா வீட்டுல எல்லாருக்கும் அவ மேல வெறுப்பு வந்துடும். ஐயோ கடவுளை, நான் என்ன செய்வேன்? எப்ப நான் இதை பத்தி வீட்டுல பேசுவேன்? Rahim, good morning sir. Good morning Rahim. Meeting hall arrange பண்ணிட்டீங்களா? Yes sir, everything was arranged. நீங்க சொன்ன மாதிரி பத்து மணிக்கு மீட்டிங் தொடங்கிடலாம். ஓகே ரஹீம், எல்லாரும் கேதர் ஆன உடனே கூப்பிடுங்க, வர்றேன். Okay sir. Sir, எல்லாரும் அசம்பிள் ஆயிட்டாங்க, கிளம்பலாமா? ஓகே, போலாம் Rahim. Good morning guys. Good morning sir. உங்க எல்லாரையும் பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு தமிழன் குரூப் ஆஃப் கம்பெனி இவ்வளவு தூரம் வளர்ந்துருக்குன்னா உங்க எல்லாரோட கான்ட்ரிபியூஷன் தான் காரணம். <laughs> என்னடா இவன் தொடங்குனதை ஐஸ் போடுறானேன்னு நினைக்கிறீங்க, அப்படிதானே? நான் உண்மையை தான் சொல்றேன். இன்னைக்கு நம்ம நாடு இல்ல, நம்ம மாநிலம் தொழில் வளர்ச்சியில இவ்வளவு தூரம் முன்னேறி இருக்குன்னா அதுக்கு காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? உங்களை மாதிரிப்பட்ட தொழிலாளர்கள் தான். ஓகே, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ என்னோட மெயின் கான்செப்டுக்கு நான் வர்றேன். இந்த ட்ரேடிங் ஒர்க்கை நீங்க நல்லா பார்த்துட்டு தான் வர்றீங்க. ஆனா இன்னும் இதை டெவலப் பண்ண வேண்டிய கட்டாயத்துல நம்ம இருக்கோம். சின்ன சின்ன மாடுலேஷன் பண்ணி தான் ஆகணும். அது என்னன்னு பேசிக்கிட்டு இந்த மீட்டிங்கை நம்ம முடிச்சுக்கிடலாம்.
ரோஷினி, நம்ம எம்டி சின்ன விஷயம் ஆனாலும் எல்லாம் பெர்ஃபெக்டா இருக்கணும்னு நினைக்கிறாருடி. நேத்து யாரோ பண்ண தப்புக்கு தான் இந்த மீட்டிங் தெரியுமா? ஆமாண்டி, ஏதோ வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணணும்னு சொன்னாராம்.
ஆமாடி, அதுல ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் டெய்லி என்னென்ன ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு ஈவினிங் செவன் ஓ கிளாக்ல அப்டேட் பண்ணணுமாண்டி. ரிப்போர்ட் போகாட்டா மறுநாள் மார்னிங் டென் ஓ கிளாக்குக்குள்ள எம்டியை டைரெக்டாக பார்த்து எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணுமா. சரிடி, முன்ன மாதிரி இனி பல்ல காட்டிட்டு இருக்க முடியாது. வந்தோமா வேலையை முடிச்சோமான்னு போயிட்டே இருக்கணும். சரிடி, எம்டி வெளியில வரக்கூடிய டைம் ஆயிடுச்சு, எஸ்கேப் ஆயிருவோம்.
டேய் சொல்லுடா மச்சி, திடீர்னு ஃபோன் பண்ணிருக்க? சும்மா தாண்டா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் மாப்ள. நீ எப்போ ஃப்ரீயா இருப்பேன்னு சொல்லு, நீ சொல்ற இடத்துக்கு வந்துடுறேன். என்னடா முக்கியமான விஷயம்னு வேற சொல்றான். தாரணி வேற ட்ரெஸ் எடுக்க கூப்பிட்டாளே, என்ன பண்ண? சரி பாப்போம். டேய் என்னடா மாப்ள, அனக்கத்தையே காணோம், வாய்க்குள்ள ஏதோ முனங்கின மாதிரி இருக்கு, ஏதாவது ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறியா? இல்லடா மாப்ள, நான் அரை மணிக்குள்ள ரெடியாகி வந்துடுறேன். சரிடா மாப்ள, நானும் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வந்துடுறேன்.
ஏன் பெண்ணென்று பிறந்தாய்?
டேய் மச்சி, என்ன திடீர்னு மீட் பண்ணணும்னு சொல்லிட்டா? ரொம்ப முக்கியமான விஷயமா? இல்லடா, உன் கல்யாண வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணணுமா? நீ பண்ணுன ஹெல்ப் எல்லாம் போதாதாடா, இதுக்கு மேலேயும் நான் உன்கிட்ட ஹெல்ப் கேட்டு உன்னை தொந்தரவு பண்ணவா? சும்மா இருடா, நானே எல்லாத்தையும் பாத்துக்கிறேன். டேய் பாத்தியா, நீ என்ன ஃப்ரெண்டா பார்க்காம அடுத்தவனை போல பாக்குற. என்ன வேணும்னாலும் தயங்காம கேளாண்டா. கேக்குறேன்டா, உனக்கு தர வேண்டிய அஞ்சு லட்ச ரூபா பணத்தையே உனக்கு தர முடியாம நான் விழிப்பிதுங்கி நிக்கிறேன். இந்த சுச்சுவேஷன்ல நான் யாரையும் தொந்தரவு பண்ணதுக்கு எனக்கு விருப்பம் இல்லடா. உரலுக்கு ஒரு பக்கம் இடினா மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடி மாதிரி நான் இடையில மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு நிக்கிறேன்டா இப்போ. டேய் இப்போ ஜெர்மனுக்கு போறியா இல்ல ஊர்லயே இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டியா? இன்னும் எந்த முடிவும் நான் எடுக்கலடா. அம்மா கிட்ட நிலைமையை சொல்லி புரிய வைக்கலான்னா என்னால அவங்க சந்தோஷம் எல்லாம் கெட்டு போயிருமோன்னு எனக்கு பயமா இருக்கு. வீட்டுல ரெண்டு மூணு நாளா எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இந்த சுச்சுவேஷன்ல நான் அவங்ககிட்ட போய் சொன்னா நிலைமை என்ன ஆகும்னு எனக்கு தெரியலடா. என்னால அவங்க நிம்மதியெல்லாம் கெட்டு போயிடுமோன்னு எனக்கு பயமா இருக்கு. சரி மாப்ள, அப்போ எப்போ சொல்ல போறதா உத்தேசம்? கல்யாணத்துக்கு முன்னாடியே சொல்லிடணும்டா. தாரணியை வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றதுக்கு முன்னாடியே இங்க உள்ள விஷயங்கள் எல்லாம் கலங்கி தெளிஞ்சிரும்ல. அதுவும் சரிதான். அடுத்து வேலைக்கு என்ன பண்ண போறதா ஐடியா? ஊர்ல ஏதாவது ஜாபுக்கு ட்ரை பண்றியா? இனிதான் ஏதாவது பார்க்கணும் மச்சி. டேய் நீ தப்பா எடுத்துக்கலனா நான் உன்கிட்ட ஒண்ணு சொல்றேன், நீ அதை கேப்பியா? என்ன சொல்ல போற? என் ஆபீஸ்லயே உனக்கு வேலை போட்டு தாரேன், உனக்கு என் கூட வேலை பார்க்க சம்மதமா? டேய் நீ கேட்டதே எனக்கு பெரிய சந்தோஷம்டா. நான் உன் ஃப்ரெண்ட்ஷிப்பை மதிக்கிறேன். எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் எனக்கு உன்னை போல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்காது. இந்த ஃப்ரெண்ட்ஷிப் என் காலம் முடியறது வரையும் நிலைச்சு நிக்கிறேன்னு நான் நினைக்கிறேன். நான் வேற கம்பெனிலேயே வேலை பார்க்கறேன்டா. டேய் நீ என் கம்பெனில வேலை பார்க்கறதுக்கும் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் நிலைச்சு நிக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம் சொல்லு? இல்லடா மச்சான், அதெல்லாம் சரிப்பட்டு வராது. வேலைன்னு ஒண்ணு வந்துட்டுன்னா அதுக்குள்ள ஏதாவது பிரச்சனைகள் பிரிவினைகள் வந்துரும். எனக்கு பயமா இருக்கு. என்ன பிரிவினை வரப்போகுதுடா? உனக்கு இந்த பிரான்ச் வேண்டான்னா சொல்லு, உனக்கு பிடிச்ச இடத்துல போட்டு தர்றேன். வேண்டாம்டா மச்சான், தப்பா எடுத்துக்காத, என்ன மன்னிச்சிடு. சரிடா, நான் எதையும் நீ கேட்க விரும்பல. உனக்கு என்ன தோணுதோ அதையே நீ பண்ணு. ஆனா எந்த சூழ்நிலை வந்தாலும் என் ஹெல்ப்பை மட்டும் உனக்கு தேவையில்லைன்னு நினைச்சிடாத. டேய் ஜீவன், என்ன அவசரமா பார்க்கணும்னு கூப்பிட்டல, என் சோக கதையை கேட்கவா? ஆ அது இல்லடா, டேய், நான் கொஞ்ச நாளா என் மனசுல இருக்கத உன்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைச்சிட்டே இருக்கேன். ஆனா எப்படி சொல்லணும்னு தெரியலடா. என்கிட்ட சொல்ல முடியாத அளவுக்கு அப்படி என்னடா விஷயம் வச்சிருக்க? டேய், என் நண்பன்டா நீ, சொல்லுடா. அது வந்து டேய் மாப்பிள, இந்த ஊர்ல எனக்கு ஒரு பிள்ளைய பிடிச்சிருக்கு. அந்த பிள்ளைய தான் நான் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைச்சிருக்கேன். ஆனா அதை எப்படி அவகிட்ட சொல்ல போறேன்னு தெரியலடா. டேய் மச்சான், நில்லு நில்லு, சொல்லிக்கிட்டே போற, கொஞ்சம் பிரேக் விட்டு தான் சொல்லேன். டேய், இந்த பூனையும் பால் குடிக்குமான்னு நினைச்சேன். ஆனா அது பால் மட்டும் இல்ல, பீரே குடிக்குது. ஆ, மேல சொல்லு பாப்போம். சரி, யாராக்கும் அந்த அதிர்ஷ்ட தேவதை? ஏன் கெஸ் படி ஜனனின்னு நினைக்கிறேன். சரிதானே மச்சி? இல்ல உன் கூட படிச்ச பிள்ளையா இருக்குமோ? சொல்லு, இது ரெண்டுலயும் எது கரெக்ட்? ரெண்டும் கரெக்ட் இல்லடா. நான் நம்ம ஊர்ல உள்ள பிள்ளைன்னு சொன்னேன். அப்போ ஜனனி அப்படிதானே? டேய், அவ என் அத்தை பொண்ணுதான். அவளும் என் குட்டிமாவை போல ஒரு தங்கச்சியா தான் நான் நினைச்சிட்டு இருக்கேன். அப்போ யாருடா? என்னால கெஸ் பண்ண முடியலையே. அதான் அவாதான். அதான்டா அவ இவான்னு சொல்லிட்டு இருக்கா, அதுதான் எவா? மகா. டேய் மாப்பிள, இதெல்லாம் நடக்குமாடா? நீ ஏதோ பழைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மனசுல வச்சுக்கிட்டு தான் மகாவை கலைக்கிறான்னு நினைச்சேன். ஆனா உன் நினைப்பே வேற எல்லாம் இருந்திருக்கு. டேய் மச்சி, நடக்கிறத பத்தி யோசிடா. இது உனக்கு மட்டும் இல்ல, மகாவையும் பாதிக்கும். உங்க வீட்டுல சொன்னா இதுக்கு ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு நீ யோசிச்சு பாத்தியா? ஆமா, இத பத்தி நீ மகா கிட்ட பேசுனியா? இல்ல மாப்ள, அவ இப்போதான் என் முகத்தை பார்த்தே பேச தொடங்கியிருக்கா. அவகிட்ட இத பத்தி பேசக்கூடிய தைரியம் எனக்கு இப்ப இல்லடா. ஆனா அவ மனசுல இடம் பிடிச்சிருவேன்னு நம்பிக்கை இருக்கு. அவ என்னோட மகாடா. ரகு, என்ன தடை வந்தாலும் நான் அவளை என் சொந்தம் ஆக்காம விடமாட்டேன்டா. ஜீவன், இதெல்லாம் சொல்ல நல்லாதான்டா இருக்கும். நடைமுறைக்கு வரும்போது தான் தெரியும் அதனால வரக்கூடிய கஷ்டங்கள் என்னன்னு. என்ன பொறுத்த மட்டும் இல்ல, மகா மட்டும் இல்ல, அவ வீட்டுல இருக்கக்கூடிய எல்லாருமே இதனால பாதிக்கப்பட போறாங்கன்னு நினைக்கிறேன். நீ நல்லா யோசிச்சு முடிவெடுடா. மகா ரொம்ப நல்ல பொண்ணு. அவளோட ஃபியூச்சர் எந்த விதத்திலையும் பாதிக்கப்படக்கூடாது. அதை மட்டும் மனசுல வச்சுக்க. புரியுது ரகு, ஆனா என்னால மகாவை ஒரு நிமிஷம் கூட மறக்க முடியலடா.
காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாளே, மயக்கமென்ன காதல் வாழ்க.